ம*ருத்துவம*னைக்கு கொண்டு வரும்போதே ரோபோ சங்கரனுடைய உடல்ல இருந்த பெரிய பிரச்சனை என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். தன்னுடைய நாற்பத்தி ஆறாவது வயதில் நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் உயிரிழந்திருக்கிறாரு. சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் ம*ருத்துவம*னையில் சிகிச்சையில் இருந்தப்போ சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்கிறாரு. இந்த செய்தி ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. ம*ருத்துவம*னை வட்டாரங்களின்படி கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை சென்னையில் ஷூட்டிங்கில் இருந்தப்போ ரோபோ ரோபோ சங்கர் அவர்கள் திடீர்னு மயங்கி கீழே விழுந்திருக்கிறாரு. உடனடியாக அவரை பெருங்குடியில் இருக்கிற தனியார் ம*ருத்துவம*னைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவுலையும் அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்போது அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக இருந்ததாகவும் நீரிழப்பு அண்ட் குறைந்த இரத்த அழுத்தம் இருந்ததாகவும் மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. கடந்த சில மாதங்களாகவே நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் உடல்நல குறைபாடுகளால் அவதிப்பட்டுட்டு வந்தார். இந்த ஆண்டோட தொடக்கத்தில் அவருக்கு மஞ்சள் காமாலை நோய் கண்டறியப்பட்டது. இதனால அவர் கணிசமான உடல் எடையை இழந்தார். மருத்துவ பரிசோதனையில அவருக்கு கடுமையான கல்லீரல் அண்ட் சிறுநீரக நோய்கள் இருப்பதும் தெரிய வந்தது. தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்ட போவும் அவருடைய உடல்நிலை ரொம்பவே மோசமடைஞ்சுது. குடல் இரத்தப்போக்கு அண்ட் பல உறுப்பு செயலிழப்பு காரணமாக அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. புதன்கிழமை நைட்டு சுமார் எட்டரை மணி அளவில் அவருடைய உயிர் பிரிந்தது. அதுக்கப்புறமா அவருடைய உடல் வளசரவாக்கத்தில் இருக்கிற அவருடைய வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கே குடும்ப உறுப்பினர்களை நெருங்கிய நண்பர்கள் சொல்லி பலருமே வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. ஜெம் ம*ருத்துவம*னை வெளியிட்ட அறிக்கையின்படி ரோபோ சங்கர் அவர்கள் செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு கடுமையான இரைப்பை குடல் இரத்தப்போக்கு மற்றும் சிக்கலான வயிற்று பிரச்சனை காரணமாக ஏற்பட்ட பல உறுப்பு செயலிழப்பு காரணமாக ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட போவும் அவருடைய உடல்நிலை மோசமடைந்து சுமார் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நைட்டு ஒன்பது ஐந்து மணிக்கு காலமானார். ரோபோ சங்கர் தன்னுடைய மனைவி பிரியங்கா அண்ட் தன்னுடைய மகள் இந்திரஜாவை விட்டு இப்போ பிரிஞ்சிட்டாரு. தன்னோட தனித்துவமான நகைச்சுவை உணர்வு அண்ட் துடிப்பான நடிப்பிற்காக அறியப்பட்ட ரோபோ சங்கர் தொலைக்காட்சி நகைச்சுவை நிகழ்ச்சிகள் மூலியமாக புகழ் பெற்றார். அதுக்கப்புறமா தமிழில் தனக்குன்னு ஒரு இடத்தையும் பிடித்தாரு. மாரி, விஸ்வாசம், காஞ்சனா டூ இந்த மாதிரி பல வெற்றி படங்களில் நடிச்சிருக்கிறாரு. அவருடைய ஆற்றல், மிமிக்ரி திறன்கள் அண்ட் சிறிய வேடங்களையும் மறக்க முடியாததாக மாற்ற திறன் இந்த மாதிரியான விஷயங்கள்னால ரசிகர்கள்னால பெரிதுமே பாராட்டப்பட்டார். அவருடைய மறைவு செய்தி இப்போ தமிழ் திரையுலகம் அண்ட் ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. அவரோட இணைந்து பணியாற்றின நடிகர் அண்ட் அரசியல்வாதி கமலஹாசன் அவர்கள் சமூக வலைத்தளங்கள் மூலியமாக நடிகர் ரோபோ சங்கருக்கு அஞ்சலி செலுத்தினார். ரோபோ சங்கரோட சிரிப்பு எப்போதுமே நம்மளுடைய இதயங்களில் நிலைத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் நிறைய பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள் சொல்லி பலருமே வந்து நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. கண்டிப்பாக நடிகர் ரோபோ சங்கர் அவருடைய இழப்பு ஒரு மிகப்பெரிய இழப்பு இந்த தமிழ் சினிமாவிற்கே அப்படின்ட்டு தான் சொல்லணும். கண்டிப்பாக அவருடைய இடத்தை யாராலையுமே நிரப்ப இயலாது. ஸோ எனவே நடிகர் ரோபோ சங்கர் அவருடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.